Kutty YouTube channel.
யாரெல்லாம் லைவ் பார்க்குறீங்களோ லைக் பண்ணிட்டு
ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் எங்களுக்கு லைக் வரும். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைமாக நைட் லைவ் போடுறோம்.
யார் யாரெல்லாம் எங்கள் சேனல் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க
பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலில்
காமிக்கும்.
சினி சுஷில் அண்ணா வந்துட்டீங்களா?
யாரோ ஒருத்தர் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் யாருன்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஒருத்தர் வந்திருக்கீங்க, லைக் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிருங்கண்ணா. என்ன பண்ணணும்? Once more. நீங்கள் தான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப்ல இருக்கீங்களங்கண்ணா, புதுசாக வர்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னோம். தேங்க்யூங்கண்ணா ஃபஸ்ட்டு லைக் பண்ணதுக்கு.
சாப்பிட்டீங்களாங்க மாமா?
தேங்க்யூங்கண்ணா லைக் பண்ணதுக்கு.
சாப்பிட்டீங்களாங்கண்ணா?
அண்ணா லைவ்ல வாய்ஸ் கிளியரா தெரியுதாங்கண்ணா? சாரி, லைவ்ல வாய்ஸ் கிளியரா கேக்குதாங்கண்ணா?
இல்லை மாப்பிள்ளை, இப்பதான்
வீட்டுக்கு வந்தேன்.
வீட்டுக்கு வந்தேன். ஓ ஓகேங்க மாமா. நீங்க எப்ப சாப்பிடுவீங்க மாமா?
யார் இன்னொரு பேர் லைவ் வந்திருக்கிறது?
ஓ, சொல்லாம ஏன் லைக் பண்ணிட்டீங்க, thank you.
ஓ, யார் த்ரீ மெம்பர்ஸ் லைவ் வந்திருக்கிறது? கமெண்ட் பண்ணுங்க. எப்படிங்க? ஹாய்ங்கக்கா. அக்கா, லைக் பண்ணுங்க.
டபுள் டச் சொல்லு. அபி, நீ பண்ணக்கூடாது, அவங்க டபுள் டச் பண்ணி லைக் பண்ணணும். தர்ஷினி வந்துட்டா.
ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
தர்ஷினி, சாப்பிட்டியா தர்ஷினி? அப்படியே லைவ்ல சொல்லாமையே போயிட்டு தர்ஷினி. ஓகே தர்ஷினி, என்ன சாப்பிட்ட? லைன் கட் ஆயிருச்சா தர்ஷினி? ஓகே, ஓகே தர்ஷினி. நாங்களும் சாப்பிட்டோம் தர்ஷினி. ஹாய் திவ்யா, சாப்பிட்டாச்சா?
வரையாதி. மாப்பிள்ளை அதிதி எங்க? மாமா, அதிதி சாப்பிட்டுருக்காங்க மாமா.
ஓகே.
ஓகே மாமா.
தர்ஷினி, இப்ப வீடியோ வேண்டான்னு தான் ஆன் பண்ணல தர்ஷினி, நாளைக்கு ஆன் பண்றோம். இனியா என்ன பண்றா? தர்ஷினி, நாங்க பேசுறது கிளியரா கேக்குதா? இனியா டிவி பார்த்துட்டு இருக்காளா? ஓகே தர்ஷினி. காலேஜ் எல்லாம் எப்படி போகுது? டுமாரோ என்ன ஸ்பெஷல் மாப்பிள்ளை அப்படின்னு கேக்குறாங்க பாரு.
மாமா, நாளைக்கு வந்துட்டு வாத்துக்கறி தாங்க மாமா ஸ்பெஷலு.
கிளியரா கேக்குதா தர்ஷினி? ஓகே தர்ஷினி. காலேஜ்லாம் சூப்பரா போகுதா? காலேஜ்ல அவுட்டிங் போனீங்களா தர்ஷினி? சரியா கேட்கலையாங்கண்ணா. நாளைக்கு சண்டே ஸ்பெஷல் வாத்துக்கறிங்கண்ணா. ஓ, 3 தடவை போயிட்டு வந்துட்டியா தர்ஷினி? Okay okay Dharshini. Semester exam start ஆயிடுச்சா?
அண்ணா அவனுக்கு வாத்தே பிடிக்காதுங்கண்ணா. அவங்க அப்பாவோட கம்பல்ஷன்ல தான் அவன் சாப்பிடுவான். அதனால அவனுக்கு சண்டே வந்து ஜாலி டே இல்ல. சண்டே என்ன டே உனக்கு? சண்டே ஆனா அவனுக்கு ஃபீலிங்ஸ் டே. சேட் டேவாமாங்கண்ணா.
போதும், ஆஃப் பண்ண உனக்கு படுறேன்.
அண்ணா அவனுக்கு நான்வெஜ் எதுவுமே பிடிக்காதுங்கண்ணா. வெஜ் மட்டும்தான் அவனுக்கு பிடிக்கும். ஓகே தர்ஷினி, ஒரு எக்ஸாம் தான் முடிஞ்சிருக்கா? Okay okay. ஆமா தர்ஷினி, அபினவுக்கு வந்து நேத்துலேருந்து லீவு 3 டேஸா. உனக்கும் லீவு தானே? ஓகேங்கண்ணா. தர்ஷினி நைட் என்ன சாப்பிட்டீங்க? ஓ, உனக்கு வியாழக்கிழமையிலேருந்தே லீவ் விட்டாங்களா? ஓகே ஓகே தர்ஷினி. அதிதிக்கும் தேர்ஸ்டேலேருந்து லீவு தான். ஊருக்கு எப்போ வருவீங்க? தக்காளி வணக்கியிருந்தாங்களா? ஓகே தர்ஷினி.
புரியல தர்ஷினி. நாங்க ஆத்தா வீட்ல நீங்க ஆத்தா வீட்ல இருக்கீங்களா? ஓ, அப்படிங்களா? அப்படின்னா உன்னையத்தான் பேச சொல்றேன். உன்னைய பேச சொல்ற, பேசு. தர்ஷினிகா.
தர்ஷினி அக்கா, என்ன பண்றீங்கக்கா? தர்ஷினி அக்கா, நல்லா இருக்கீங்களா?
அத்தை, நீங்க சொன்னீங்களே அதிதிக்கும் லீவுன்னு, அதுக்கு சொன்னேன். ஓ, ஓகே ஓகே தர்ஷினி. லைவ் வந்து நீ காலேஜ் 5 ஓ கிளாக் முடிஞ்சு நாங்கள் லைவ் போட்டால் தானே நீ அட்டன் பண்ணுவ. ஏன் தர்ஷினி? தர்ஷினி, அப்படியா உன்னோட லைவ் கட் ஆயிருச்சா இல்லை எங்களோட லைவ்ல லைவ் கட் ஆயிருச்சா? எனக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே போட்ட லைவ்ல எந்த மெசேஜுமே வரல. ஆனால் அபி ஃப்ரெண்டு மெசேஜ் பண்ணோம், நான் தான் பார்க்கலன்னு சொல்லிட்டு இருந்தான். நீ ஏதாவது மெசேஜ் பண்ணியா தர்ஷினி? ஓ, ஓகே தர்ஷினி. உன்னோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சா? ஓகே தர்ஷினி.
அப்பா அப்பா என்ன விட்றாங்க?
ஆமா தர்ஷினி, எல்லாருமே அப்படித்தான் சொன்னாங்க. நிறையா மெசேஜ் பண்ணோம், ரிப்ளை வரல அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு எந்த மெசேஜுமே ஷோ ஆகலை. அதனால தான் நாங்கள் லைவ் விட்டு வெளியே போயிட்டோம். ஓ, இப்பயுமே என்னோட மெசேஜ் ரொம்ப லேட்டாக தான் வருதா? இப்போ நீ அனுப்புறதுக்கெலாம் நான் உடனே உடனே ரிப்ளை பண்ணிடுறேன்ல தர்ஷினி. நீ காலேஜ்லேருந்து 5 ஓ கிளாக் தானே தர்ஷினி வருவ?
ம். ம். ஏன்?
ஆமா தர்ஷினி.
இப்படிதான் பெற்று வச்சிருக்கீங்க.
நான் இப்பதான் பெட்டுக்கு வரேன். இந்த மத்தியானம் வந்தேன் நான். ஆமாங்க ஆமாங்க, நான் வந்து 10 நிமிடம் முன்னாடி போட்டேன். நீங்கள் 10 நிமிஷம் கழிச்சு தான் ரிப்ளை பண்ணுறீங்க. இல்லையே தர்ஷினி, நான் அப்பப்போ பார்த்து உனக்கு ரிப்ளை பண்ணிகிட்டே தான் இருக்கனே. ஓ, முதல்ல முதல்ல பண்ணதுக்கு இப்போ ஓகேவா? ஓகே தர்ஷினி. எதனாலன்னு தெரில தர்ஷினி எனக்கும்.
ஆமா, அப்பா ஃபோன்
ஓ, இப்பயும் கட்டாய் கட்டாய் தான் வருதா தர்ஷினி? ஈவினிங் 5க்கு மேலே தான் நீ லைவ் போட்டால் வருவ ஏன் தர்ஷினி? காலேஜ் வந்து உனக்கு 5 ஓ கிளாக் வரல இருக்கும்ல? ஓகே தர்ஷினி, நாளைக்கு சண்டே தானே? நாளைக்கு ஈவினிங் லைவ் வரோம். ஓகே தர்ஷினி, நான் 4க்குலாம் லைவ் போடலான் இருக்கேன். நீ 4:30க்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோ தர்ஷினி.
ஓகே தர்ஷினி, 5 to 6 நான் லைவ் நாளைக்கு போடுறேன். இனிமேல் டெய்லியும் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலான் இருக்கேன். டெய்லி அந்த டைம்ல லைவ் வரலான் இருக்கேன் தர்ஷினி.
ஓகேங்க்கா.
அப்படியே சரத்தே தானே கேட்குறேன். அக்கா, நான் பக்கத்துல தான் உட்காந்துருக்கேன்க்கா.
அக்கா, நான் பக்கத்துல தான்க்கா உட்காந்துருக்கேன். நாளைக்கும் லைவ் வந்துருங்க. ஓகேங்க்கா, குட் நைட். பாய்ங்க்கா.
ஓகே தர்ஷினி குட்டி. ஓகே தர்ஷினி குட்டி, நாங்க நாளைக்கு வர்றோம் லைவ்ல. Good night. யாரெல்லாம் இந்த லைவ் பார்க்குறீங்களோ மறக்காம Aditi kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இந்த லைவ் பார்க்குறவங்க நாளைக்கு 5 o'clock live வருவோம். நாளைக்கு 5 o'clock live join பண்ணிக்கலாம்.